பாஜகவின் மூத்த தலைவர் எல்.கே. அத்வானிக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளதற்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அது குறித்த செய்தியை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாஜகவின் மூத்த தலைவர் எல்.கே. அத்வானி அவர்களுக்கு பாரத் ரத்னா விருது அறிவிக்கப்பட்டதற்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பாஜகவின் மூத்த தலைவர் எல்.கே. அத்வானி அவர்களுக்கு பாரத் ரத்னா விருது அறிவிக்கப்பட்டதற்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அந்த வாழ்த்துச் செய்தியில் இந்திய ஒற்றுமைக்காக அயராது பாடுபட்டவர் எல்.கே. அத்வானி என்று அவர் தெரிவித்துள்ளார். 2015ஆம் ஆண்டு அவருக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அவருக்கு பாரத் ரத்னா விருது அறிவிக்கப்பட்டது மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அந்த வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். பாஜகவின் மூத்த தலைவர் திரு லால் கிருஷ்ண அத்வானிக்கு பாரத் ரத்னா விருது அறிவிக்கப்பட்டதற்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அதை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வாழ்த்துச் செய்தியில் எல்.கே. அத்வானி பற்றி நிறைய விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். அது பற்றிய செய்தியை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திரு எல்.கே. அத்வானிக்கு பாரத் ரத்னா விருது அறிவிக்கப்பட்டதற்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். யோகேஸ்வரன், சின்னம்மா அவர்கள் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது?
பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர் திரு எல்.கே. அத்வானி அவர்களுக்கு இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது அறிவித்துள்ளதற்கு எனது இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வாழ்த்து செய்தி என்பதை வெளியிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வெளியிட்டிருக்கூடிய வாழ்த்து செய்தியில், பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர் திரு எல்.கே. அத்வானி அவர்களுக்கு இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது அறிவித்துள்ளதற்கு எனது இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். திரு எல்.கே. அத்வானி அவர்கள் துணை பிரதமர் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பதவிகளை வகித்தவர் என்றும் பாஜகவில் மிக பெரும் பொறுப்புகளை வகித்துள்ளார். திரு எல்.கே. அத்வானி அவர்கள் தனது 14வது வயதிலேயே தன்னை பொது சேவைகளில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் எனவும் இந்திய ஒற்றுமைக்காக அயராது பாடுபட்டவர் எனவும் வாழ்த்து செய்தியின் மூலம் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். மேலும் இந்திய தேசத்திற்காக அவர் ஆற்றிய அரும் பணிகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்றும் கடந்த 2015ஆம் ஆண்டு திரு எல்.கே. அத்வானி அவர்களுக்கு பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது நாட்டின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருதும் அறிவிக்கப்பட்டிருப்பது மிகவும் வரவேற்கத்தக்கது என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வாழ்த்து செய்தியின் மூலம் தெரிவித்திருக்கிறார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மீது திரு எல்.கே. அத்வானி அவர்கள் மிகுந்த அன்பையும் மாறா பற்றினையும் கொண்டிருந்ததை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றும், அதே போன்று புரட்சி தலைவி அம்மா அவர்களும் திரு எல்.கே. அத்வானி அவர்கள் மீது அளவு கடந்த நட்பினை கொண்டிருந்தார் என்பதையும் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த 2012ஆம் ஆண்டு நடைபெற்ற துக்ளக் தமிழ் வார இதழின் 42வது ஆண்டு விழாவில் திரு எல்.கே. அத்வானி அவர்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களிடம் ஒரு இயற்கையான கூட்டாளியை நாங்கள் காண்கிறோம் என்று பேசியதை இந்நேரத்தில் எண்ணி பார்க்கிறேன் என்றும், மேலும் மதுரை திருமங்கலம் அருகே உள்ள ஆலம்பட்டியில் திரு எல்.கே. அத்வானி அவர்களின் ரத யாத்திரை சென்ற பாதையில் வைக்கப்பட்ட பைப் வெடிகுண்டு கண்டுபிடிக்கப்பட்டு புரட்சி தலைவி அம்மா அவர்களின் தலைமையிலான அன்றைய தமிழக காவல்துறை துரிதமாக செயல்பட்டு வெடிகுண்டை உடனடியாக அகற்றி பெரும் சதிச்செயல் முறியடிக்கப்பட்டது என்றும், இதற்காக புரட்சி தலைவி அம்மா அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு திரு எல்.கே. அத்வானி அவர்கள் நன்றி தெரிவித்ததையும் எண்ணி பார்க்கிறேன் என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் மீண்டும் வெற்றி பெற்றதற்காக திரு எல்.கே. அத்வானி அவர்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு தொலைபேசியில் வாழ்த்து தெரிவித்ததையும் இந்நேரத்தில் மகிழ்ச்சியோடு எண்ணி பார்க்கிறேன் என வாழ்த்து செய்தியின் மூலம் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் திரு எல்.கே. அத்வானி அவர்கள் போயஸ் கார்டன் இல்லத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்களை நேரில் சந்தித்ததையும் அவர்களுக்கு விருந்தளித்து உபசரித்ததையும் இந்நேரத்தில் எண்ணி பெருமிதம் அடைகிறேன் என்றும், இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் திரு எல்.கே. அத்வானி அவர்கள் நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மகிழ்ச்சியோடும் 100 ஆண்டுகளை கடந்தும் பெருவாழ்வு வாழ வேண்டுமென எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டுகிறேன் என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் எல்.கே. அத்வானி அவர்களுக்கு வெளியிட்டக்கூடிய வாழ்த்து செய்தியின் மூலம் தெரிவித்திருக்கிறார்கள். பூர்ணிமா.
அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வெளியிட்டுள்ள இந்த வாழ்த்து செய்தியை பற்றி விரிவா மீண்டும் ஒருமுறை சொல்லுங்க யோகேஸ்வரன்.
பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர் திரு எல்.கே. அத்வானி அவர்களுக்கு இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது அறிவித்துள்ளதற்கு எனது இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வாழ்த்து செய்தி மூலம் தெரிவித்திருக்கிறார்கள். திரு எல்.கே. அத்வானி அவர்கள் துணை பிரதமர் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பதவிகளை வகித்தவர் என்றும் பாஜகவில் மிக பெரும் பொறுப்புகளை வகித்துள்ளார். திரு எல்.கே. அத்வானி அவர்கள் தனது 14வது வயதிலேயே பொது சேவைகளில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் என்றும் இந்திய ஒற்றுமைக்காக அயராது பாடுபட்டவர். மேலும் இந்திய தேசத்திற்காக அவர் ஆற்றிய அரும்பணிகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்றும் கடந்த 2015ஆம் ஆண்டு திரு எல்.கே. அத்வானி அவர்களுக்கு பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது நாட்டின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருதும் அறிவிக்கப்பட்டிருப்பது மிகவும் வரவேற்கத்தக்கது என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வாழ்த்து செய்தியின் மூலம் தெரிவித்திருக்கிறார்கள். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மீது திரு எல்.கே. அத்வானி அவர்கள் மிகுந்த அன்பையும் மாறா பற்றினையும் கொண்டிருந்ததை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றும், அதே போன்று புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் திரு எல்.கே. அத்வானி அவர்கள் மீது அளவு கடந்த நட்பினை கொண்டிருந்தார். கடந்த 2012ஆம் ஆண்டு நடைபெற்ற துக்ளக் தமிழ் வார இதழின் 42வது ஆண்டு விழாவில் திரு எல்.கே. அத்வானி அவர்கள் புரட்சித் தலைவி அம்மா அவர்களிடம் ஒரு இயற்கையான கூட்டாளியை நாங்கள் காண்கிறோம் என்று பேசியதை இந்நேரத்தில் எண்ணி பார்க்கிறேன் என்றும், மேலும் மதுரை திருமங்கலம் அருகே உள்ள ஆலம்பட்டியில் திரு எல்.கே. அத்வானி அவர்களின் ரத யாத்திரை சென்ற பாதையில் வைக்கப்பட்ட பைப் வெடிகுண்டை கண்டுபிடிக்கப்பட்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் தலைமையிலான அன்றைய தமிழக காவல்துறை துரிதமாக செயல்பட்டு வெடிகுண்டை உடனடியாக அகற்றி பெரும் சதிச்செயல் முறியடிக்கப்பட்டது என்றும், இதற்காக புரட்சித் தலைவி அம்மா அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு திரு எல்.கே. அத்வானி அவர்கள் நன்றி தெரிவித்ததையும் எண்ணி பார்ப்பதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வாழ்த்து செய்தியின் அங்கமாக குறிப்பிட்டிருக்கிறார். அதே போன்று 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் மீண்டும் வெற்றி பெற்றதற்காக திரு எல்.கே. அத்வானி அவர்கள் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு தொலைபேசியில் வாழ்த்து தெரிவித்ததையும் இந்நேரத்தில் மகிழ்ச்சியோடு எண்ணி பார்க்கிறேன் என்றும், மேலும் திரு எல்.கே. அத்வானி அவர்கள் போயஸ் கார்டன் இல்லத்தில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை நேரில் சந்தித்ததையும் அவர்களுக்கு விருந்து அளித்து உபசரித்ததையும் இந்நேரத்தில் எண்ணி பெருமிதம் அடைகிறேன் என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வாழ்த்து செய்தியின் மூலம் தெரிவித்திருக்கிறார். இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் திரு எல்.கே. அத்வானி அவர்களுக்கு நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மகிழ்ச்சியோடும் நூற்றாண்டுகளை கடந்தும் பெருவாழ்வு வாழ வேண்டும் என எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டுகிறேன் என வாழ்த்து செய்தியின் மூலம் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பூர்ணிமா.
புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் வாழ்த்து செய்தி குறித்த விரிவான தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.